ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகைக்கு அந்த இடத்துல வந்து சுளுக்கு வந்துடுச்சு. சுளுக்கு வந்தால் என்ன, நான் சுளுக்கு எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி ஆயிலும் எண்ணெயும் கையுமா நடிகையை கேரவனுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போயிட்டு ஆயில் மசாஜ் பண்ணுறதுக்கு அரை மணி நேரம் தான் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ரெண்டு பேரும் வெளியே வரல. கேரவன் மட்டும் லைட்டாக குலுங்குற சம்பவம் வந்து நடந்திருக்கு. இந்த கேரவன் சம்பவம் பெரும் சம்பவமாக மாறி எல்லாருமே பேசு பொருளாக மாறி இருக்குது. யார் அந்த நடிகர், யார் அந்த நடிகை அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நடிகை ஒருத்தர் வெறித்தனமாக ஹிட் அடித்து வரக்கூடிய அந்த பாடலுக்கு குத்தாட்டம் போட அந்த இடத்துல வந்து சுளுக்கு பிடிக்க பிரபல ஜொல்லு நடிகர் கை வைத்தியம் பார்த்து சரி செஞ்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் செஞ்சு விட்டுருக்காரு. ஸோ கட்டிய மனைவி வீட்டில் இருக்க அவளோட அதிக நேரம் வந்து செலவு செய்யாமல் ஒரு நடிகைக்கு ஏதாவது போன பாட்டிலையும் சரி இந்த பாட்டிலையும் சரி அந்த நடிகைக்கு சான்ஸ் கொடுத்துருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தன்னுடைய படத்தில் மட்டும் இல்லாமல் வேறு ஒரு நடிகர் கூடயும் வந்து சான்ஸ் அதிகமாக வாங்கி கொடுத்து அதனாலேயே வந்து அதனுடைய விளைவாக இந்த நடிகை கூட இவர் வந்து ரொமான்ஸ் பண்ணிகிட்ருக்காரு அந்த ஜொல்லு நடிகர். ஸோ அந்த நடிகை இந்த நடிகைன்னு வந்து சொல்ல விரும்பல, டேரெக்டாக சொல்லினா அது rashmika மந்தனா தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய படங்களில் தொடர்ந்து நடிகைக்கு முக்கியத்துவமான ஒரு ரோலை வந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ அதுக்கான காரணம் ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த கெமிஸ்ட்ரி தான். ஸோ ஓவர் கெமிஸ்ட்ரி நடிகை rashmika கூட ஒர்க் அவுட் ஆகிருக்கு, திரையிலும் சரி திரை மறைவிலும் சரி. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த நிலையில் அந்த செக்ஸியான கவர்ச்சியான பாடலுக்கு நான் தான் பெரிய ஆட்டக்காரி அப்படின்னு நிரூபிக்க டான்ஸ் மாஸ்டர்கிட்ட போய் நிறைய ஸ்டெப்ஸ் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹீரோ வந்து இந்த பாடலுக்கு நீ என்ன பண்ணுறியோ இல்லையோ, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, எங்கள் ரெண்டு பேருக்கு உண்டான அந்த கவர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கணும், ரொமான்ஸ் அதிகமாக இருக்கணும், மேலே கை வைக்கிறது உரசுறது அப்படின்னு சொல்லி தொட்டு தடவுறது ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து நீ இந்த பாட்டில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி டான்ஸ் மாஸ்டர்கிட்ட ஆர்டர் போட்டார். அதனுடைய வந்து டான்ஸ் மாஸ்டரும் அதுக்கேற்ற ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி மேலே கட்டி புரள்ற மாதிரி கண்ட இடத்துல கை வைக்கிற மாதிரியான ஸ்டெப்புகளை போட்டிருக்காரு. ஸோ இதனாலேயே ரெண்டு பேருக்குமே உண்டான அந்த கெமிஸ்ட்ரி பயங்கரமாக பற்றிக்கிச்சு. ஸோ சினிமா ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள்லாம் மறுபடியும் வந்து இங்கே தொட்டவனே பற்றிக்கிச்சு. இதனாலே பயங்கரமாக டான்ஸ் ஆடி முடிச்சிட்டாங்க. முடித்ததுக்கப்புறம் மறுநாள் ஷூட்டிங் வர முடியல. காரணம் வந்த உடனே வந்து சுளுக்கு வந்துடுச்சு. ஸோ சுளுக்கு வந்தால் நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்காரு நம்ம அந்த பன்னி நடிகர். ஸோ கூட்டிகிட்டு போயிட்டு கேரவானில் ஆயில் மசாஜ், சரளத்துக்கு ஆயில் மசாஜ், ஆடையெல்லாம் உருவி கண்டிப்பாக உருவி தூக்கி போட்டு ஃபுல்லாகவே ஃபுல் பாடி ஆயில் மசாஜ் பண்ணி நடிகையை வந்து 3 மணி நேரம் வச்சு செஞ்சுருக்கிறாரு. ஸோ இவங்க பண்ணி முடிக்கிறதுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஷூட்டிங் பீப்புள் வந்து விளக்கு பிடிச்சிட்டு வெயிட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளில முடிச்சுட்டு வெளியே வராங்க. ரெண்டு பேருமே உண்டான அந்த சந்தோஷம், அந்த பூரிப்போட படம் இந்த ஷூட்டிங் வந்து கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நடிகரோடைய அந்த ஜொல்லு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பாடலுக்கு மட்டும் டான்ஸ் ஆடுறதுக்கு கூட்டிகிட்டு வந்த Sreeleelaவையும் வந்து விட்டு வைக்கல. ஸோ Sreeleelaவுக்கு கிட்டத்தட்ட 23 வயசு தான் ஆகுது. அந்த பன்னி நடிகருக்கு 41 வயசு ஆயிடுச்சு.
இருந்தாலும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் வீக் அப்படின்றதால Sreeleelaவை பார்த்த உடனே வந்து மயங்கி விட்டு அது அந்த படத்தில் இந்த நடிகை தான் வேணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தார். போன வாட்டி சமந்தாவை முடிச்சு விட்டு இந்த வாட்டி Sreeleelaன்னு சொல்லி இன்னும் யங்கான நடிகையை கூட்டிகிட்டு வந்து பண்ணியிருக்கிறாரு. அந்த பாடலும் வந்து பெருசாக ஹிட் ஆகலை. அந்த முதல் பாகத்து மாதிரி இந்த பாகம் ஹிட் ஆகலைனாலுமே அவருக்கு தேவையான விஷயங்கள் வந்து கிடச்சிருச்சு. நடிகை Sreeleela கூடவும் வந்து செம்மையாக வந்து குனிய வச்சு செஞ்சு விட்டார். ஸோ நடிகை Rashmikaவும் சரி Sreeleelaவும் சரி இந்த படத்தில் வாண்டடாக உள்ளே கூட்டிகிட்டு வந்து அவருக்கு தேவையான விஷயங்கள் பணிவிடைகள் எல்லாமே வந்து ருசித்து சாப்பிட்டு இலப்பாரிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யார் அந்த நடிகர் அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த நடிகைகள் பண்ண விஷயங்கள், திரைமறைவில் பண்ண விஷயங்கள் ரொம்ப ஓப்பனாக லீக் ஆகிடுச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் Sreeleela வந்து ஒரு பாட்டுக்கு வந்து ஆடிட்டு குத்து வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் Rashmika அப்படி கிடையாது, பல நாள் தங்கியிருந்து அடி அடி நடிச்சிருக்கிறாரு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய Instagram and subscribe பக்கத்தில் ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்குது. அதை ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.